டைரக்டர் முருகன் மகாலட்சுமி ரொம்ப வித்தியாசமாக இருக்கு தம்பி. இதான் பெண் தான், நான் பெண் பெண் இயக்குனர் நினச்சேன், முருகன் மகாலட்சுமின்னு. மகாலட்சுமி,
மகாலட்சுமி எனது மனைவியோட பேர். அவங்க அங்கே தான் இருக்காங்க. அவங்களுக்கு பெருமைப்படுத்தணும் இந்த பேர்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த இந்த எண்ணம் ஒன்று போதும் உங்களை உங்களை வாழ வச்சிடும். நன்றி. படத்தோட இயக்குனர் கேமராமேன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, எல்லா போர்ஷனும் நல்லா இருக்குது. படத்தோட எடிட்டர், மியூசிக் டைரக்டர் சார், அதில் அந்த எங்கடா இருக்காமோ அந்த பாட்டு ரொம்ப பெரிய ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். அதில் ஏதோ கொஞ்சம் அந்த புள்ளி புள்ளி மாதிரி வச்சு நல்லா இருக்குது. அந்த டியூன் ரொம்ப கேட்சிங்காக இருக்குது, மைண்டில் இருக்குது. வாழ்த்துக்கள். படத்தோட படம் முன்னாடி வேறு உட்காந்து பார்த்தா பூரா குண்டாவே திட்டுறாங்க. என்னடா ஐம்பது பேரும் இப்போ ரொம்ப முன்னாடி வந்து உட்காந்து பார்த்தோன்னா எல்லா பேரும் குண்டா திட்டுறாங்க. நேராக பார்த்தா பூரா பேரும் ஒல்லியாக இருக்காங்க. பிரச்சனை என் கண்ணில் தான், அவங்ககிட்ட இல்லைன்றதை நேராக பார்த்தோன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஹீரோயின் வந்து Simran Advani, all the very பெஸ்ட்மா, all the very best. ஏற்கனவே சிம்ரன் வந்தாங்க, பத்வானி கூட வந்திருக்காங்க, ஆல் the very best. எனக்கு என்ன வேலைன்னே தெரியாமல் அசிஸ்டன்ட் கேமராமேனுங்கிற பேரில் ப்ரொடக்ஷன் மேனேஜரோட பார்ப்பேன். ப்ரொடக்ஷன் மேனேஜரோட பார்க்குறேன்னா ராஜேந்திர சார் கார்டு கேட்டுறாங்க, அப்போ என்கிட்ட இல்லை. ராமவாஸ் இன்னைக்கு இருக்கிற ஃபைனான்சியர் இந்த ராம ஒரு பஞ்சு சார்கிட்ட ஒரு நாலு கம்பெனி இருக்கும். அவங்க தம்பி லட்சுமணன் சுப்புன்னு சொல்லி ஒரு ஃபோனு ஒரு ஓரமாக போன உடனே கார் பார்க்கு திரும்பினா ஒரு சேர் டேபிள் போட்டு ஒரு பையன் சிரிச்ச பையன் ஒருத்தர் உட்காந்துட்டே இருப்பார். வர்றவங்க பூரா வேலை சொல்லுவாங்க கோபிக்கு. பஞ்சனை பார்க்க வர்றவங்க வேலை சொல்லுவாங்க, பஞ்சு சார் வேலை இருக்கும், அண்ணன் வேலை, தம்பி வேலைன்னு எல்லா வேலையும் முகம் சுளிக்காமல் என்ன அது பண்ணிடுறேண்ணே பண்ணிடுறேண்ணே பண்ணிடுறேன். இன்னைக்கு வரைக்கும் தன்னோட அந்த உழைப்புனால மாத்திரமே சினிமாவில் தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு யாருன்னா பாலகோபி தான். மற்ற நடிகர்களுக்கெல்லாம் மார்க்கெட் இருக்கும், டைரக்டர்களுக்கு மார்க்கெட் இருக்கும். மேனேஜர் வேலைன்றது அவ்வளோ சாதாரணமான வேலை இல்லை. மொட்டு மொத்தமாக ஒட்டு மொத்த பொறுப்பும் ஒரு படத்தில் வந்து பணம் இருக்கோ இல்லையோ ஒரு வேலையை ஒழுங்காக திறம்பட செய்கிறதுக்கு ஒரு தயாரிப்பினர் இல்லைன்னா வேலைக்காகாது. அவ்வளோ தூரம் ஒரு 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 பெரிய வந்து தன்முனைப்போட ரொம்ப பாசிட்டிவாக வேலை செய்யக்கூடிய ஒரு நண்பன் தான் பாலகோபி. அதுக்கப்புறம் ஒரு சத்தியவாக்குன்னு ஒரு படம் எடுத்தார் ராமவாசம் அவங்க சேர்ந்து, சரியாக வரலை, இம்மிடியட்டாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அவருடைய வாழ்க்கை பாதையை நடத்தினார். ஸோ எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ராதாகிருஷ்ணா. என்ன கல்யாணத்துக்கு காதல் பாட்டு பாடும்போது ரொம்ப வெக்கப்படுறேன். காதல் பாட்டு பாடும்போது வெக்கப்படக்கூடாது. நீ நல்ல பையன் தான், நல்லா வளர்த்துருக்காரு. அதுக்காக டூயட் பாடும்போது ரொம்ப யோசிக்கிற. ஆஹா, அதெல்லாம் வாய்ப்பு நிறைய பேர் கிடைக்காதுப்பா, அவன் அலைஞ்சிக்கிட்டு தரேன், நீ இப்படி இருக்க. என்ன உங்க அப்பா பற்றி உனக்கு வந்து அப்பாவா தெரியும். ஒரு சின்ன கேரக்டர் உதாரணம், சூப்பர் அவுட் ராஜேந்திரன் குருங்கிறார். எலெக்ஷன்ல ரெண்டு பேரும் எதிர்த்து எதிர்த்து நிற்கிறாங்க, ஒருத்தர் வைக்கிறாரு, ஒரு தூக்குறாரு. ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து நிற்கிறாருன்னா உங்க அப்பாவோட கேரக்டர் என்னன்னு நீ சிம்பிளாக புரிஞ்சுக்க. உங்க அப்பா உனக்கு அப்பா, ஆனால் என்ன பாலகோபிங்கிறவன் யாருங்கிறத நீ புரிஞ்சுக்கிறணும். நல்ல பாசிட்டிவாக இருக்க, ரொம்ப இயல்பாக இருக்க. உனக்கு உங்க அப்பாவுடைய வியர்வை துளிகள் உனக்கு வெகுமதியாக இந்த திரைப்படம் வள கொடுக்க வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.